ஆதியும் அந்தமும் இல்லா அரும் பெரும் ஜோதியையாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கண் மாதே வளருதியோ செவியோ நின் செவிதான் மாதே முன்பார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொழி போய் வீதி வாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதரமடியின் மேல் நின்றும் புராண்டிங்கன் ஏதேனும் ஆகாள் கிடந்தாயினே என்னே ஈதே என் தோழி பரிசேலோ எம்பவாய். பாசம் பரஞ்சோதி கென்பாயிரா பகல் நாம் பேசும்போது எப்போது இப்போதரமழிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிடையாய் நேரிடையே சீச்சிவேயும் சிலவோ விளையாடி பேசுமிடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசுமல பாதம் தந்தருட வந்தருடும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசன கண்பாயாம் ஆரேலோர் எம்பவாய். முத்தன்ன வெண்ணகையாய் முன் வந்தெதிரெழுந்தன் என்ன தன்னானந்தன் அமுதன் என்றல்லூரி தேத்திக பேசுவாய் வந்துன் கடை திரவாய் பத்துடை ஈசன் பழ அடியே பாங்குடை புத்தடியோம் புமைக்கு தாட்கொண்டால் பல்லாதோ எத்தோனி நம்புடமை எல்லாம் அறியோமோ சேத்தமழகியார் பாடாரோ சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பவாய். பொன்னி நகையாய் இன்னம் புலந்தின்றோ வண்ண கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணிக்கொண்டுள்ளவா சொல்லுவோம் அவ்வளவும் கண்ணை துயின்றவமே காலத்தை போகாதி விண்ணுக்கொரு மருந்தை வேதவிழு பொருளை கண்ணுக்கினியானி பாடி கசிந்துள்ளம் உள்னுக்கு நின்றுருக யாமாட்டும் நீயே வந்து எண்ணிக்கூறே துயிலேலோ எம்பவாய். மாலறியா நான் முகனும் காணாமலையினை நாம் உலறிவோம் என்னுள்ள பொக்கங்களே பேசும் பாலூரு தேன்வாய் படிரி கரை திரவாய் ஞாலமே மின்னே பிறவி அறிவறியான் கோலமும் நம்மையாள் கொண்டருடி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடீனும் உணராய் உணராய்கான் ஏலக்குழலி பரிசேலோர் எம்பாவாய். மானே நன்னலை நாளை வந்துங்கடை நானே எழுப்புவன் என்றதும் நானாமே போன திசை பகராய் எண்ணம் புலம் இன்றோ வாணி நிலனே பிறவே அறிவறியால் தானே வந்தெம்மை தலையெழுத்தாட்கொண்டருளும் வான்பார் கடல் பாடி வந்தோக்கும் பாய்கிறவர் ஓனே உருகா உமக்கே உரும் எமக்கும் ஏனோக்கும் தம் கோணை பாடேலோர் எம்பவாய். அன்னை இவையும் சிலவோ பல அமர உனக்கரியான் ஒருவன் இருக்கிறான் சின்னங்கள் கேட்ப சிவன் என்றே வாயிறப்பாய் தென்னாயனாய் முன்னம் வீசமிடு கொப்பாய் என்னானே என்னரையன் இன்னமுதென்றெல்லோமும் சொன்னம் கேள்வேராய் இன்னம் துயேறியோ வன்னைய பேரைய போல் வாழ கிடத்தியாய் என்னை துயிலின் பரிசேலோர் எம்பவாய். கோடி சிலம்ப சிலம்பும் குறுகெங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண்சங்கெங்கும் கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை கேளில் விழு பொருள்கள் பாடினோம் கேட்டிலேயோ வாழி இதென்ன உறக்கமோமாயிரவாய் ஆழியான் அன்புடைமை யாமாரும் எவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற பொருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பவாய். முன்னை பழம் பொருட்கும் முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேச்சும் அப்பெற்றியனே உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாழ் பணிவோம் அங்கவர்க்கே பாங்கவும் அன்னவரே எம் கணவர் ஆவரவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம் இன்ன வகையே எமக்கெங்கோ நல்குதீர் என்ன குறையும் இலோம் ஏலோர் எம்பவாய். பாதாளம் கேளினின் கீழ் சொற்கழிவு பாதமல போதார் புனை மூடியின் எல்லா பொருள் முடிவே பேதையொரு பால் திருமேனி வந்தல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உளவாய் ஒரு தோழன் தொண்டருடன் கோவில் குல தரந்தன் கோயில் பினா பிள்ளைகள் ஏதவன் போ ஏதவன் பேர் யார் உற்றார் யாரையலார் ஏதவனை பாடும் பரிசேலோர் எம்பாவாய். மொய்யா தடம் பையை உப்புமுகேரென்ன கையால் குடைந்து குடைந்துன் கடல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தும் காணாரல் போல் செய்யாவே நீராடி செல்வாய் சிறு மருங்குள் மைய தடங்கன் அலந்தை மனவாழ ஐயானியாக்கொண்டருடும் விளையாட்டின் மொய்வார்கள் பொய்யும் மழையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோ எம்பவாய். ஆத்த பிறவி துயகடனாமாத்தாடும் தீத்தனல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கோத்தம் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்பவார்களைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணி குலமே வந்தாப்ப பூத்திகழும் பொய்கை குழைந்துடையான் பாதம் ஈட்டியிருஞ்சுனை நீராடேலோர் எம்பவாய். பைங்குபடைக்கார் மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் குரு இனத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சாதலினால் எங்கள் பிராட்டியும் எம் கோடும் போண்டி செய்த பொங்கு மடுவில் புக பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூமுனல் பாய்ந்தாடேலோர் எம்பவாய்.
காதார் குழையாட பைம்பொன் கலநாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புனல் ஆடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமா பாடி ஜோதி திறம்பாடி சூழ் கொன்றைத்தார் பாடி ஆதி திறம்பாடி அந்த மாமாபாடி பேசித்து நம்மை வளத்தேடுத்த பெய் வளைதம் பாதத்திரம்பாடி ஆடேலோர் எம்பாவாய். ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம் பெருமான் சீரொரு கள்வாய் மூவா சீற்றம் கழி கூற. ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம் பெருமான் சீரொரு கள்வாய் மூவா சித்தம் கனி கூற. நீரொரு மூவா நெடுந்தாரை கண்பணிப்ப பாலனுகால் வந்தனையால் விண்ணோரை தான் பணியால் பேரரைய கிங்கனே பித்தொருவராமாறும் ஆரொருவர் இம்மன்னம் ஆட்கொள்ளும் வித்தகலாம் மாறுருவ பூமுலையீர் வாயாரணாம் பாடி ஏர்வுருவ பூமுனல் பாய்ந்தாடேலோ எம்பவாய். முன்னி கடலை சுருக்கி எழுந்தோடையான் என்ன திகழ்ந்தெம்மை ஆளுடையான் ஏட்டிடையின் மின்னி பொழிந்து எம் பிராட்டி திருவடிமேல் பொன்னம் சிலம்பே இளம்பி திரு புதுவம் என்ன சிலை குலபி நம் தம்மையாளுடையான் தன்னில் பிரிவீல எம் குமணன்பகு முன்னியவள் நமக்கு முசுரகும் என்கிறனே என்ன பொழியால் மழையேலோர் எம்பபாய்.
செங்கன வந்தால் திசை முகந்தால் தேவகர்பால் எங்கும் இல்லாததோ இன்பம் நம் பாலதா கொங்குன் கருங்குழலி நம் தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பப்பாதம் தந்தருடும் சேவகனை அங்கனரசை அடியோங்கட்காரமுதை நாங்கள் பெருமானை பாடினலம் திகழ பங்கைய பூம்புனல் வாய்ந்தாடேலோ எம்பவாய். அண்ணாமலையான் அரிக்கமலம் சென்றிரையும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரட்டார் போல் கண்ணார் இரவி கரி வந்து கார்கரப்ப தன்னார் மொழி மழுங்கி தாரகைகள் தாமகள பெண்ணாகி ஆனாய் அலியாய் பிறங்கோடிசே விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணரமுதமுமாய் நின்றான் கடல் பாடி பெண்ணே பூமுழல் பாய்ந்தாடேலோர் எம்பாபாய். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிரையும் விண்ணோர் முடி மணித்தகை வீரட்டார் போல் கண்ணார் இரவி கரி வந்து காகரப்ப தன்னால் வழி மழுங்கி சரகைகள் தாமகள பெண்ணாகி ஆனாய் அரியாய் பிறங்கோடிசே விண்ணாயி மன்னாயி இத்தனையும் வேறாகி கண்ணரமுதமுமாய் நின்றான் கடல் பாடி பெண்ணை பூமுணல் வாய்ந்தாடேலோர் எம்பவாய். உன் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழஞ்சல் புதுக்கும் எம் ஐயத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்றுரை பூங்கீழ் எங்கொங்கை நின் நண்ப அல்லாது சேதற்க எங்கே புனக்கல்லா எப்பணியும் செய்யக்க கங்குள் பகல் எங்கன் மற்றொன்றும் காணக்க இங்கு பரிசு எமக்கெங்கோ நாகுரிய எங்களின் ஞாயிறு எமக்கேலோர் எம்பவாய். போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமல போற்றி அருளுகனின் அந்தமாம் சந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றி மல்நான்முகனும் காணாத புண்டரீகம் போற்றியாம் உய்ய கொண்டருளும் பன்மலர்கள் போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பன்மலர்கள் போற்றியாமாகழி நீர் ஆடேலோர் எம்பவாய். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.